வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் கைகூடும். தங்களுக்கு வரும் கஷ்டங்கள் ஏன் வந்தது, எதற்காக நமக்கு இந்த கஷ்டம் வந்தது நமக்கே தெரியாது இல்லைங்களா? அதற்கான கார காரணத்தின் வேரை களையாமல் நம்ம என்ன செய்வோம், எதனால் இந்த கஷ்டம் வந்தது அந்த காரணம் அறியாமலே பரிகாரங்கள் செய்வோம். என்ன செய்வாங்க, ஜோதிடம் பார்க்குறது, ஜாதகம் பார்க்குறது, ஒருத்தர் சொல்கிற பரிகாரத்தை செய்கிறது, அந்த சாமிக்கு ஏதாவது செய்ய சொன்னால் அந்த மாதிரி செய்யுங்க சரியாயிடும் அந்த மாதிரி செய்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். அதுக்கு வந்து என்ன காரணம், நமக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுறோம் என்பதை நம் முழுமையாக ஆரம்பத்திலிருந்து ஆராய வேண்டும். வேதனையால் வாடி கிடக்கும் மனதுக்கு பிரார்த்தனை தான் நல்ல மருந்து. நம்ம கஷ்டப்படும் போது கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு போனால் அங்கே இருக்கிற அமைதி நமக்கும் கிடைக்கும். நம் வீட்டுக்கு வரும்போது நம்ம மனம் என்ன ஆகும், லேசாக இருக்கும். ஒரு வித அமைதி வந்து நம் மனம் இதில் வந்து ஏற்படுவதை நாம் உணரலாம். அது போல தான் நம்ம வந்து கஷ்டத்தின் ஆழத்தில் போய் எதனால் இந்த கஷ்டம் வருது என்பதை நம்ம ஆராய மாட்டோம். ஆஹா, நமக்கு ரொம்ப கஷ்டம் வந்துடுதே, இதற்கு என்ன பரிகாரம், என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் முதல்ல நம்ம செய்வோம். அதுதான் தவறு. வேதனையால் வாடி கிடக்கும் மனதிற்கு பிரார்த்தனை தான் நல்ல மருந்து. ஸ்ரீ அரவிந்த ஸ்ரீ அன்னையின் அருள் நிறைந்த ஸ்ரீ அன்னை ஆசிரமம் இல்லைன்னா தியான கூடம். இந்த இடத்துல வந்து நம் வேதனைகளை சொல்வதற்கு ஒரு தாய்கிட்டையும் ஒரு தந்தைக்கிட்டையும் நாம் பட்ட கஷ்டம், நாம் பட்ட துயரம் மனம் உருகி நாம் சொல்ல நல்ல இடம் இதுதான். அந்த இடத்தில் அந்த தியான மையம் இல்லைன்னா ஆசிரமம், அங்கே போய் நம்ம அமர்ந்து நம்மளோட பிரச்சனையை சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம சொல்லி வரும் பொழுது நம் மனம் லேசாகுவதை காணலாம். நிறைய பக்தர்கள் தியான கூடத்துக்கு போய் தம் பிரச்சனை பிரார்த்தனையை செய்து நிறைய பிரார்த்தனை அவங்களுக்கு வந்து சரியாயிடுது. இதனால் அவங்க மன நிம்மதியும் மன அகில் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில் வளமும் பெற்று இருக்கிறாங்க. நம்மளால் ஆசிரமமே போக முடியலைன்னா பரவாயில்ல, வீட்டில் இருந்து நம்ம பொறுமையாக நிதானமாக அமைதியான முறையில் தியானம் மேற்கொள்ளலாம்.
எப்பவுமே ஸ்ரீ அன்னையின் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் நமக்கு அருள் மழை பொழியும் பொழுது தினமும் நம்மளுடைய நன்றியை அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும். வீடு வேண்டி பிரார்த்தனை செய்கிறீங்க, உங்களுக்கு வீடு அமைச்சு கொடுக்குறாங்க ஸ்ரீ அன்னை. அப்போது தினமும் எனக்கு வீடு அமைத்து கொடுத்ததற்கு என்னுடைய நன்றி, கோடான கோடி நன்றிகள் என்று தினமும் அந்த நன்றியை மறவாமல் நம்ம சொல்ல வேண்டும். வீட்டுக்கு மட்டும் பொருந்தாது, வேலைவாய்ப்பு, ப்ரொமோஷன், திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்திற்குமே உங்களுக்கு நடந்து கிடைத்த பிறகு நீங்கள் கண்டிப்பாக நன்றியை சொல்ல வேண்டும். பக்தர்கள் பலரும் இந்த தியான மையங்களில் வருகை தர்றாங்க, இல்லை ஆசிரமத்தில் வருகை தராங்க, மலர்களை சமர்ப்பிக்கின்றார்கள். ஒரு மனதோடு பிரார்த்தனை செய்யப்பட்ட ஆசிரமத்தின் தெய்வீக சூழ்நிலையை அவங்க உணர்றாங்க. நீங்கள் ஆசிரமத்தின் தெய்வீகத்தில் இணைவதன் மூலம் நம்ம வீடும் அந் தெய்வீகமாக மாறுகின்றது. தெய்வீகம் உங்களின் மூலமாக உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என தொடர்ந்து ஸ்ரீ அன்னையின் அருள் வந்து அனைவருக்கும் கிடைக்கின்றது. ஆக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம் கஷ்டங்கள் வரும் பொழுது தியான மையங்களில் சென்று நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்படங்களின் முன் முன்பு உட்கார்ந்து நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்ல வேண்டும். நிச்சயமாக அமைதியான சூழ்நிலையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அரவிந்தரின் கருணையும் நம்மளுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். தியான மையத்தில் இதுதாங்க சக்தி வாய்ந்த நம் பிரார்த்தனை நிறைவேற அந்த மையங்களில் சென்று பிரார்த்திப்பது சிறப்பாக சொல்லப்படுகின்றது. போக முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டிலே இருந்து சொல்லலாம். மலர் புஷ்பாஞ்சலி, ஸ்ரீ அன்னையின் சிம்பிள், ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சிம்பிள். ஆசிரமத்தில் அந்த சிம்பிள் மலர்களால் அலங் அலங்கரிக்கப்பட்டு இருக்கும். நம்ம தியான மையங்களில் கூட சிம்பிள் அலங்காரம் பண்ணுவாங்க. அதை பார்க்கும் பொழுது நம் மனம் உள்ளம் மகிழும். அந்த மகிழ்ச்சி வந்து நம் உள்ளம் ஃபுல்லாகவே பூரிப்படையும். மலர்ந்த மலர்கள் உயிரோட்டம் உள்ளது. அனைவரின் சந்தோஷத்தை புத்துணர்வையும் தரும் அந்த மலரை பார்க்கும் பொழுது. புஷ்பாஞ்ச புஷ்பாஞ்சலி செய்வதனால் நம்மளுடைய பிரார்த்தனை கைகூடும். புஷ்பாஞ்சலினா என்னன்னு கேட்குறீங்களா? நம் கையில் கிடைக்கும் பூக்களை கொண்டு ஸ்ரீ அன்னைக்கு ஒரு பிளேட்டில் மலர்களை அடுக்கி நாம் லைட்டாக தண்ணி மைல்டாக தெளித்து வைப்பது வைப்பது மலர் வாடாமல் பார்த்து கொள்வது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் ம அரவிந்தர் சிம்பிள் வீட்டில் கூட நம்ம போடலாம். செய்யும்பொழுது மலர்களால் அவங்களோட சிம்பிளை அழகுபடுத்தலாம். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.